லைக் போட்டு விட்டேன் அக்கா. ஓகே ராஜா, சாப்பிட்டாச்சா ராஜா? சரி பாருங்க, நான் போகிறேன். ஏன் ராஜா நான் போகிறேன் நான் போகிறேன்னுக்கிட்டே இருக்கேன். ஹாய் ராஜா நண்பா, இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. போகிறேன்னு ஒரு நாளைக்கே சொல்கிறேன், போகிறேன்னு சொல்லக்கூடாதுன்னு அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இரவு வணக்கம் நண்பா. ஏன் போகிறீங்க நண்பா? ரமேஷ் ராஜா யாரு? ரமேஷ் ராஜாவா? ரமேஷ் ராஜா சேனல். ரமேஷ் ராஜா வந்து சேனலு. ரமேஷ் வந்து தான் தப்பாக பேசினான், ரமேஷ் ராஜா தப்பாக பேசல. தயவு செய்து அவன் வந்தா என்னிடம் சொல்லுங்க, அவன் ரொம்ப தப்பாக பேசிட்டான் என்கிட்ட. யார்? ரமேஷ் ராஜாவா? ரமேஷ் ராஜா வந்து சேனல் ரமேஷ் குமார்ன்ற ஐடி வந்திருக்கும். போட்டோ வச்சுருந்தாங்களா? அக்கா பிஸியாக இருப்பங்க போல, நான் அப்புறம் வரேன். இல்லை இல்லை ராஜா, நான் பிஸி இல்லை, சொல்லு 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 சொல்லு, பிஸி இல்லை சொல்லு. ரமேஷ் ராஜா யாருக்கா? ரமேஷ் ராஜா வந்து சேனல். அவன் ரொம்ப தப்பாக பேசிவிட்டான் என்னுடைய லைவ் வந்து. அப்படியா? தெரியலையே. நான் இங்கெல்லாம் வந்தால் எதுவும் தப்பாக பேசல. நேற்று கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரமேஷ் ராஜா வந்து சேனல் தான் அது. என்னுடைய சேனலில் கூட கமாண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எந்த வீடியோவில் இருக்கோ தெரியல. கால் பண்ணுங்க அக்கா. ரமேஷ் ராஜாவே லைவ் போடுவாப்ல. ரமேஷ் குமாருங்கிற ஐடி தான் வந்து தப்பாக பேசிட்டாங்க இங்கே. அந்த ஐடி இன்னும் வரல, அது பின்னாடி.
அது வந்து ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. ஆனால் அது வந்து யூடியூப் சேனல் தான். லைக் மட்டும் வந்திருக்குது, யாரும் பேசல. ஹாய் கமல். 9வது லைக் போட்டாச்சு. ஓகே. இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? நைட் ஸ்பெஷல், நைட் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. நைட் ஸ்பெஷல் சாம்பார் தோசை. அங்கே என்ன ஸ்பெஷல்?